ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம வெண்பா குட்டி இருந்துட்டு ரொம்ப ஆசையாகவே வந்து விஜய் கிட்ட வந்து ரெக்வஸ்ட் வந்து பண்ணுறாங்க. என்னடா அப்படி வந்து ரெக்வஸ்ட் வந்து பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அப்பா நீங்கள் வந்து என்னை விட்டு வந்து தூரமாக வந்து போக போகிறீங்க, எனக்கும் வந்து ஸ்கூலில் வந்து எக்ஸாம்ஸ் எல்லாம் முடிஞ்சு வந்து லெசன்ஸ் எல்லாம் வந்து எதுவுமே வந்து நடத்தலை, அதனால் வந்து எனக்கும் வந்து போர் அடிக்கும், நீங்களும் வந்து ஒரு வாரம் ஒன் வீக் வந்து நீங்கள் வந்து வெளிநா வெளிநாடு வந்து போ போக போகிறீங்க, அதனால் வந்து உங்களை பார்க்காம வந்து நான் வந்து எப்படி இருக்க போகிறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வெண்பா குட்டி வந்து கேட்கும்போது விஜய்கிட்ட விஜய் இருந்துட்டு அதுக்கு என்னம்மா பண்ணலாம், நீ வந்து பக்கத்து ரூமில் இருக்க, இல்லைனா வந்து கொஞ்சம் நேரத்தில் வந்து இங்கே வந்து இருக்க, இப்போ வந்து ஒன் வீக் வந்து நான் வந்து வெளியே போகிறேன், என்னாலேயும் வந்து எப்படி இருக்க போகிறேன்னு சொல்லிட்டு வந்து தெரில, உன்னை வந்து நான் வந்து ரொம்பவே வந்து மிஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து சொல்லி சொல்கிறாரு. பொண்ணு மேலே இவ்வளோ பாசமாக இருக்கிறவர் என் பொண்டாட்டி மேலேயும் வந்து அவ்வளோ பாசமாக வந்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நமக்கே ஒரு சந்தேகம் வந்து வருது, ஒரு கோபம் வருது, ஒரு வெறுப்பு வருது, என்ன வேணாலையும் வந்து வர்றதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. அதனால் வந்து நம்ம வெண்பா குட்டி வந்து என்ன வந்து கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அப்பா நாங்களும் வந்து அந்த ஒன் வீக் வந்து நானும் மல்லியம்மாவும் வந்து கனடா வந்து வரோம், எங்களையும் வந்து கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது உடனே வந்து நம்ம விஜய் இருந்துட்டு அதுக்கு வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கூட்டிகிட்டு போகணும் கூட்டிகிட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஏதோ ஒன்று வாங்க இல்லை வா வராதிங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஏதோ ஒன்று சொல்லணும். அதுக்கு வந்து காரணம் மட்டும் அடுக்கி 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 அடுக்கிட்டே வந்து போயிட்டு இருக்காருங்க. எப்படா வந்து அடுக்கிட்டு போயிட்டுருக்காரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இல்லை செல்லக்குட்டி நீ மட்டும் வரதா இருந்தால் வந்து எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் வந்து அந்த மீட்டிங் வந்து ஏதோ வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து முடிச்சிடுவேன், ஆனால் கூட வந்து மல்லி வர்றதுனால வந்து என்னால் வந்து ஃபுல்லாக வந்து கான்ச கான்சன்ட்ரேஷன் வந்து அந்த இதில் இன்டர்வியூ மேலே வந்து இருக்காது எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து சொல்லி சொல்கிறாரு. அது எப்படி இருக்காது, இதுக்கு முன்னாடியே வந்து அம்மா வந்து எவ்வளவோ வந்து உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க, ஆனால் இப்போ வந்து நீங்கள் வந்து அவங்க மேலே வந்து ஏன் இவ்வளோ வந்து கோவப்படுறீங்க, அவங்க வந்து உங்களுக்காக பிடிச்சது பிடிச்சதை வந்து செய்யணுன்றதுக்காக தானே வந்து அவங்க வந்து வேலைக்கு போனாங்க, அவங்க என்ன திருடினாங்களா, இல்லை வந்து யார்கிட்டயாச்சும் வந்து கொள்ளையடிச்சிட்டு வந்தாங்களா, இல்லை வந்து எதனா தப்பான வேலை செஞ்சாங்களா, எந்த வேலை செஞ்சாலுமே வந்து நேர்மையாக செஞ்சு நேர்மையாக வந்து சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய ஒரே ஆள் மல்லியம்மா தான். அவங்களே வந்து நீங்கள் வந்து இவ்வளோ வந்து சந்தேகப்படுறீங்களே, உங்களுக்கு வந்து எப்படி வந்து மனசு வந்தது, நீங்கள் வந்து பணக்காரனாக ஆகிறதுக்கு முன்னாடி வந்து இந்த மாதிரி ஒரு நிலைமையில இருந்து தான் நீங்களும் வந்து ஒரு பணக்காரனாக வந்து வந்திருப்பீங்க. எல்லா வேலையும் செஞ்சு தான் வந்து ஒருத்தனால் வந்து பணக்காரனாக வந்து ஆக முடியும், ஒரே வேலையில் வந்து ஒருத்தனால் வந்து பணக்காரனாக வந்து ஆகவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கே வந்து நல்லா தெரியும். நீங்களே ஏகப்பட்ட ஸ்பீச் வந்து கொடுத்துருப்பீங்க, ஏகப்பட்ட இடத்துல வந்து பேசியிருப்பீங்க. ஆனால் இப்போ வந்து நீங்கள் வந்து அம்மா வந்து சமையல் வேலைக்கு வந்து போயிட்டாங்க, அதுவும் வந்து உங்ககிட்ட வந்து சொல்லாமல் வந்து போயிட்டாங்கன்னா உங்களுக்காக சர்ப்ரைஸ் பண்ணுறதுக்காக தானே வந்து போய் போயிருந்தாங்க. அதை வந்து நீங்கள் வந்து மனசில் வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து ஒரு பிஸ்னஸ் மேனு, ஒரு எல்லாத்தையுமே வந்து ஒரு பிஸ்னஸாக வந்து எடுக்கக்கூடிய ஆள் வந்து நீங்கள் வந்து இப்படி வந்து கௌரவ பிரச்சனை வந்து பார்க்குறீங்களே, உங்களுக்கே வந்து இது வந்து நியாயமாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வெண்பா குட்டி வந்து அந்த சின்ன பொண்ணுடைய மனசில் வந்து இவ்வளோ விஷயம் வந்து பதியுது அப்படின்னு சொல்லி சொன்னால் அது வந்து யாராலையும் வந்து முடியவே முடியாதுங்க. கண்டிப்பாக வந்து மல்லி வந்து கூட இருக்கிறதுனால தான் வந்து அவ்வளோவும் வந்து பேச முடியுது. இல்லைன்னா வந்து கண்டிப்பாக வந்து பேச முடியுமா வெண்பா குட்டியால்? கண்டிப்பாக முடியாது. இல்லை இந்த வயசுலேயே வந்து அவ்வளோ அறிவாக அவ்வளோ தெளிவாக வந்து கேட்குறாங்க அப்படின்னா அதுக்கான கரெக்டான பதில் வந்து சொல்லி சொல்லணும். நம்ம விஜய் இருந்துட்டு என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த பதிலுக்கு வந்து எல்லாத்தையுமே வந்து மழுப்புறாருங்க. இல்லை அதெல்லாம் வந்து நம்ம குடும்பத்துக்கு வந்து செட் ஆகாது. எது செட் ஆகாது? ஏன் இப்படி வந்து சொல்கிறீங்க? நம்ம வந்து என்ன திருடினாங்களா அம்மா மல்லியம்மா வந்து திருடினாங்களா? கண்டிப்பாக வந்து கிடையாதுல்ல. அவங்க வந்து உழைச்சி சம்பாரித்து உங்களுக்காக வந்து ஒரு ரிங்கை வந்து வாங்கி கொடுத்தா அதை எல்லார் முன்னாடியும் வந்து நீங்கள் வந்து அந்த ரிங்கை வந்து கழட்டி போட்டிருக்கீங்க. உங்களுக்கு வந்து எவ்வளோ வந்து ஈகோ இருக்கணும், ஈகோ பிரச்சனை வந்து உங்களுக்கு வந்து நிறையா இருக்குது டேடி, நீங்கள் வந்து நிறைய வந்து மாற்றிக்க வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வெண்பா குட்டியை வந்து விஜய்க்கு வந்து அட்வைஸ் பண்ணுற நிலைமைக்கு வந்து இருக்காங்க. சரி ஓகே, நம்ம வெண்பா குட்டியை வந்து வெளிநாடு வந்து கூட்டிகிட்டு போவாரா, மல்லியை மல்லியோடு சேர்த்து அப்படி கூட்டிகிட்டு போவாரா போக மாட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணி விடுங்க. நான் வந்து என்ன சொல்ல வரேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அடுத்த வீடியோவில் வந்து என்ன சொ கூட்டிகிட்டு போவாரா போக மாட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நானும் வந்து அடுத்த வீடியோவில் வந்து சொல்லி சொல்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.